செய்திக் கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை IIT வளாகத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் IIT இயக்குநர் திரு காமகோடி அளித்த பேட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொது நூலகத்துறையின் இலவச பயிற்சியால் சாதனை புரிந்துள்ள மாணவர்கள் குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை IIT வளாகத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து IIT இயக்குநர் திரு காமகோடி பேசுகையில்,
ரோட் சேஃப்டி பற்றி நிறையா ரிசர்ச், அவேர்னஸ் அண்ட் எஜுகேஷன் மூணுமே IIT மெட்ராஸில் செஞ்சுட்டு இருக்கோம். அதில் இந்த Centre for Centre of Excellence in Road Safety, கோர்ஸ்னு பேர். அது வெங்கடேஷ் பாலசுப்ரமணியம், ப்ரொஃபஸர் வெங்கடேஷ் பாலசுப்ரமணியம் தலைமையில் பல வருஷங்களாக டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ரோட் சேஃப்டியை பற்றி இங்கே சில முதல்ல சர்வே பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ரோட் சேஃப்டியில் ரோடு ஆக்சிடெண்ட்டில் யாராவது இறந்தாங்கன்னா அதோட காஸ்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய ரிசர்ச் நடத்தினாங்க. குறிப்பாக நமக்கு வந்து ஹியூமன் கேபிட்டல் தான் இந்தியாவோட ஒரு பெரிய அசட். அந்த ஹியூமன் கேபிட்டலில் ஒரு இம்பேக்ட் இருந்ததுன்னா நம்மளோட எக்கானமிக்கு அது எப்படி எஃபெக்ட் ஆகுங்கிறத பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சி இங்கே நடந்தது. அதில் ஒரு ரிப்போர்ட்டு கூட சப்மிட் பண்ணியிருக்காரு. நம்ம ரோடு ஆக்சிடெண்ட்டில் நம்ம வந்து இந்த road insurance, third party insurance தான் நம்ம பார்க்குறோம். அதையும் தாண்டி ஒரு பெரிய எக்கனாமிக் இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறது இந்த ரிசர்ச்சில் நமக்கு தெரிய வருது. பல லட்ச ரூபாய்கள் ஒரு ஒருத்தரை நம்ம ரோடு ஆக்சிடெண்ட்டில் இழந்தோன்னா அவங்களோட ஏஜை பொறுத்து பல லட்ச ரூபாய்கள் நமக்கு இந்த எக்கனாமிக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது, other than the sorrow and sadness that is there. So இதெல்லாம் பார்க்கறதே இன்றைக்கி ட்ரௌமா கேர்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நிறையா இதில் ரிசர்ச்னு இங்கே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஒரு தமிழ்நாடுல ஆக்சிடெண்ட் ஆன எல்லா இடங்களையும் சர்வே பண்ணி ரெட் ஸ்பாட் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இந்த இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குன்னு அங்கே போய் சில ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிறது, சில மாதிரியான சில மிரர்ஸ் வைக்கிறது, சில பேரிகேட் வைக்கிறது, இது மாதிரி ஸ்பீடை குறைக்கிறதுக்கு இது மாதிரி பல எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல இப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று டிசைன் பண்ணினா அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இமீடியட்டாக அவங்களுக்கு என்ன ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறது, எப்படி ப்ளீடிங்கை நிறுத்துறது, எப்படி இமீடியட்டாக ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறதுன்னு ரொம்ப ஒரு காம்பேக்ட் ஆம்புலன்ஸ் ஒன்று பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது இன்னும் ப்ரொடக்ஷனுக்கு இன்னும் வரல, பட் ஆனால் அந்த மாடல் வந்து ரொம்ப சஸ்டைனபிள் மாடலாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஆம்புலன்சஸை சில இடங்களில் நிறுத்தி வைக்கிறது, எந்த இடத்துல நிறையா ரோடு ஆக்சிடென்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஆனோன்னு வித்தின் சம் ஃபியூ மினிட்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் அங்கே ரீச் ஆகிடுச்சுன்னா நிச்சயமாக அந்த உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியும். இந்த மாதிரியான பல விதமான ரிசர்ச்சஸ் நடந்துட்டுருக்கு. இதில் குறிப்பாக நமக்கு தேவைங்கிறது நமக்கு அவேர்னஸ் தான். இது மாதிரியான சில ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்ஸை நம்ம ரோட் சேஃப்டியில் நம்ம இந்த அவேர்னஸில் நம்ம எடுத்துன்னு போகிறோம். ரெண்டாவது, இன்றைக்கி இந்த ஆட்டோமேட்டிக் ஆர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு இந்த driver assistance systems, right, autonomous driver assistance system ADAS நிறையா இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் நிறையா டெக்னாலஜி போட்டு நம்ம வந்து பின்னாடி கார் வருதா, முன்னாடி வருதா, சைடில் ஏதாவது அடிக்க போகிறோமா, முன்னாடி ஒரு இடத்துல கார் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் போடலாம். அப்புறம் இந்த சைன் போர்டை பார்த்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறது, அதுவே ஸ்பீடு இல்லை எயிட்டி அப்படின்னு போட்டிருந்தா எயிட்டியில் தான் போகும், எயிட்டிக்கு மேலே போனால் அது ஸ்டாப் பண்ணும். அது மாதிரி நிறையா இந்த அட்டானமஸ் டிரைவர் அசிஸ்டன்ஸ் சிஸ்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, சில ஏதாவது சென்சார்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து அந்த டிரைவரோட அட்டன்டிவிட்டி எப்படி இருக்குது, அந்த டிரைவருக்கு தூக்கம் வருதா, அவரோட ஃபெட்டிக் எப்படி இருக்குது, கொஞ்ச நாள் ஓட்ட ஓட்ட அவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரியாக சென்சாரை போட்டு அவங்களோட mental condition and attentivity and fatigue இதை நம்ம துல்லியமாக கணிக்கிறதுக்காக சில எஃபர்ட்ஸும் இப்போ போட்டிருக்கோம். அதில் இமேஜ் ப்ராசஸிங், அதில் ஒரு ஏஐ, அந்த க கண் எத்தனை சிமிட்டுறாரு, கண் மூடுறதா, இதெல்லாம் பார்த்து உடனே ஒரு அலாம் கொடுக்கறது, ஒரு ஜெர்க்கு கொடுக்கறது, ஸோ that அவங்க அட்டன்டிவ் ஆகலான்னு சொல்லிட்டு. இது மாதிரி இந்த ரோடு ஆக்சிடெண்ட்டை நம்ம தவிர்க்கிறதுக்கு நிறைய லெவல்ஸில் நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதையும் தாண்டி இப்போ அவேர்னஸ்ங்கிறது நிறையா பேருக்கு போய் சேரணும். அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் ரன் பண்ணுறதுக்கு அந்த ட்ரெயின் the trainers, அது ட்ரெயின் பண்ணுறவும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால ஒரு எக்கனாமிக் இம்பேக்ட் வருது. ஒருத்தர் நம்ம ரோடு ஆக்சிடெண்ட்டில் அவங்கள இழந்தோன்னா அவங்க ஃபேமிலிக்கு அவங்களோட அந்த வருத்தம், அந்த துக்கம், அதையும் தாண்டி பெரிய எக்கனாமிக் இம்பேக்ட் தேசத்துக்கே வருது. ரெண்டாவது, அதனால் அதுக்கு நிறையா ரிசர்ச் செஞ்சுருக்கோம். இது மாதிரியான ரிசர்ச், இதை எப்படி தடுக்கலாம், எப்படி குறைக்கலான்னு இதை பற்றியான அவேர்னஸ் ப்ரோக்ராமும் நிறையா இப்போ ஸ்கூல் லெவலில், காலேஜ் லெவல்ஸில், ஸ்கூல்ஸ் இங்கே வந்து நிறையா பண்ணுறாங்க, காலேஜ் லெவல்ஸில் பண்ணுறோம். அதையும் தாண்டி இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அந்த ட்ரைனர்ஸையும் நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். நிறையா சர்வே ரிப்போர்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை கண்டினியூஸாக பண்ணுறோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடு சேர்ந்து நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து தான் நிறையா லான்ச் பண்ணோம். பட் நிச்சயமாக அவேர்னஸ்னால இதை குறைக்கலாங்கிறது எங்களோட நம்பிக்கை. அதுக்கு தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொது நூலகத்துறை வழங்கும் இலவச பயிற்சி மூலம் கிராமப்புற மாணவர்கள் அரசுப் பணியில் சேர்ந்து சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்ட பொது நூலகம் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் எளிதில் பயிற்சிக்கு வந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கு உரிய நேரத்தில் பயிற்சிக்கு வருவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. இங்கு தமிழக அரசு நடத்தும் ஆசிரியர் தேர்வு, காவலர் தேர்வு, வங்கி தேர்வு, அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகள் மற்றும் மத்திய அரசு நடத்தும் ரயில்வே, அரசு தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், போதுமான இருக்கைகள், அனுபவமிக்க ஆசிரியர்கள் வழங்கப்பட்டுள்ளதால் கிராமப்புற மாணவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது பயிற்சி பெற்று வருகின்றனர். கடந்த மூன்று மாதங்களில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அரசு பணியில் சேர்ந்து சாதனை படைத்துள்ளனர். கடந்த மாதத்தில் நடைபெற்ற போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று நீதிமன்றம், கால்நடைத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறைகளில் சேர்ந்து சாதனை புரிந்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட நூலக அலுவலகத்தில் இன்று பாராட்டு விழா நடைபெற்றது. பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் மாவட்ட நூலகர் திரு நந்தகுமார் ஏற்பாட்டின் பேரில் கேடயம் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. நூலகத்துறையின் பயிற்சி எங்களை போன்ற கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் அரசு பணி பெறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று வெற்றி பெற்ற மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் செல்லம்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். இங்க கிருஷ்ணகிரி மாவட்ட பொது நூலகத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நான் இங்க நிறைய புக்கு படிச்சு நான் பாஸ் பண்ணியிருக்கேன்.
நான் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்று இப்போ கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ண போகிறேன். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட மைய நூலகத்தில் பயின்று இந்த வெற்றியை பெற்றிருக்கேன். இங்கே வந்து நிறைய புக்ஸ் இருக்குங்க. அதாவது கிராமப்புற மக்களுக்கு வந்து மாணவர்கள் வந்து எளிமையாக படிக்கணும், அப்புறம் வந்து தேவையான புக்ஸு எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
மாவட்ட மைய பொது நூலகம் கிருஷ்ணகிரியில தான் வந்து பயின்று இப்போ நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்று கால்நடை பராமரிப்புத்துறை டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். இங்கே வந்து நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால ஏழை கிராமப்புற மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அரசு பணி என்பது வாழ்க்கையின் லட்சியமாக அமைந்துள்ளது. இந்த லட்சியத்தை மாணவர்கள் எளிதில் அடைவதற்கு மாவட்ட நூலகம் வழிகாட்டியாக அமைந்துள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சர்வதேச நலனுக்கு வழிவகுக்கும் என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் சிறு குறு தொழில்துறை, விவசாயிகள், கைவினை கலைஞர்கள் மற்றும் இளையோருக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப்ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் என்றும் மேலும் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் மத்திய ஜவுளி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீட்டுத் திட்டம், மக்கள் மருந்தகம் மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் போன்ற அரசின் திட்டங்கள் மூலம் மக்களின் பணம் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.